கோள்கள் அணிவகுத்த அரிய வானிலை நிகழ்வை உடுமலையில் கண்டுகளித்த பொதுமக்கள். udumalai கலிலியோ அறிவியல் கழகத்தின் சார்பாக காந்திநகர் அருகில் உள்ள மைதானத்தில் ஆறு கோள்கள் அணிவகுப்பு காண்பதற்காக தொலைநோக்கிகளுடன் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று காலை நாலு நாற்பத்தி ஐந்து மணியளவில் சனிக்கோள், செவ்வாய், நெப்டியூன், நிலா ஆகியவற்றை தொலைநோக்கி வழியாக மாணவர்களும் பொதுமக்களும் பார்த்து மகிழ்ந்தனர். மேகமூட்டம் காரணமாக வியாழன், யுரேனஸ், புதன் ஆகிய கோள்களை பார்க்க இயலவில்லை. நிகழ்வில் udumalai சுற்றுவட்டார பகுதியில் இருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகாலையிலேயே ஆர்வத்துடன் வந்து தொலைநோக்கி வழியாக கண்டு மகிழ்ந்தனர். சனிக்கோளினுடைய வளையங்கள் மிக தெளிவாக தெரிந்ததால் மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர். கோள்களின் அமைப்பு, கோள்கள் எவ்வாறு சூரியனை சுற்றி வருகின்றன, இந்த கோள்கள் அருகருகே வருவதற்கான காரணங்கள் என்னென்ன என்பது பற்றியும் கலிலியோ அறிவியல் கழக ஒருங்கிணைப்பாளர் கண்ணபிரான் எடுத்து கூறினார். தொடர்ந்து மாணவர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
பூமிக்கு வெளியில் இருக்கிற கோள்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த அவுட்டர் பிளானட்ஸை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில சூரியனுடைய அவுட் சைடில் இருக்கிற நம்மளுக்கு நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வெளியிலேருந்து தெரியும். ஸோ அப்போ இது என்ன நடந்த ரீசன் வந்து நிலா வந்து நம்மளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. ஆனால் நிலாவை விட ரொம்ப பல மடங்கு பெருசு ஜூபிட்டர். ஆனால் அது ரொம்ப சிறுசாக தெரியுது. ரீசன் என்னன்னு கேட்டால் டிஸ்டன்ஸ். இப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கோ அதை பொறுத்து வந்து நம்மளுக்கு வந்து அதனுடைய இப்போ டிஸ்டன்ஸ் இங்கிருந்து எவ்வளோ ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு தெரியணும். இது எல்லாமே நான் கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணதுக்கப்புறம் இங்கிருந்து நான் சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறேன். சேட்டலைட் லான்ச் பண்ண என் சேட்டலைட் வந்துட்டே இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக மார்ஸ் என்ன ஆகிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும். கரெக்டாக இந்த நான் ஃபிக்ஸ் பண்ண டைமிங்கில் இப்போ காலையில் ம அதாவது மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலையில் எட்டு பதினஞ்சுக்கு நான் ரீச் ஆகணும் அப்படின்னா எட்டு பதினஞ்சுக்கு என் சேட்டலைட் வந்து இங்கே நிற்கணும் இல்லையா? ஆர்பிட்டில் நான் நிலைநிறுத்தணும். இந்த இடத்துல இதனுடைய ஆர்பிட்டில் நின்னா மட்டும்தான் இதில் இதனுடைய இதில் வந்து நான் சுற்றுப்பாதையில் போக முடியும். ஒரு டூ மினிட்ஸ் வேண்டாம், ஒரு பத்து செகண்ட் லேட்டானா கூட மார்ஸ் என்ன ஆகிடும், நகுந்து போயிடும். பத்து நிமிஷம், அதாவது ஒரு பத்து செகண்டுக்கு முன்னா டைமும் இந்த காக்கா வர டைமும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் என்னால் இந்த இடத்துல சேட்டலைட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஆக ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். நாம் வந்து அந்த மூவிங் ஆப்ஜெக்டில் இருக்கிற பிளானட்ஸ் எல்லாத்தையும் எப்படி வந்து அந்த மங்கள்யான் நம்ம சக்ஸஸ் ஆனோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று நம்மளுடைய டைமிங் கால்குலேஷன், இன்னொன்று அவங்க நம்மளுடைய பணம். மற்ற நாடுகளெல்லாம் விட ரொம்ப கம்மியான செலவில் நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். சந்திராயன் த்ரீ சக்ஸஸ் ஆனதுக்கு ரெண்டு முக்கிய
நிலவின் ஒரு பகுதியை மட்டுமே நாம் காண இயலுகிறது. அதற்கான காரணம் இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சித்துறை மூலமாக விண்ணுக்கு அனுப்பப்படும் செயற்கைக்கோள்களின் செயல்பாடுகள், அவை எவ்வாறு பூமிக்கு தேவையான தகவல்களை நமக்கு அனுப்புகின்றன, கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்ற கால அளவு, தன்னைத்தானே சுற்றி கொள்கின்ற கால அளவு ஆகியவை பற்றியும் எடுத்து கூறினார். நிகழ்வில் udumalai சுற்றுச்சூழல் சங்க செயலாளர் நாகராஜன், கலிலியோ அறிவியல் கழக உறுப்பினர்கள் ஆசிரியர் சதீஷ்குமார், ஹரிணி, மதுஸ்ரீ ஆகியோர் ஒருங்கிணைந்தனர்.
Garuda Voice.